சினிமாவை விட்டு விலக காரணமே இதுதான். இப்போதான் புரியுது ஆடையோட கண்ணியம். இந்த மாதிரியா நடிகை மும்தாஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக டி ராஜேந்திரன் இயக்குன மோனிஷா என் மோனாலிசா அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகை தான் மும்தாஜ். இவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா எதனால் தான் சினிமாவிலிருந்து விலகுனேன் அப்படிங்கிறத பற்றி வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. அதோட ஆரம்பத்தில் தான் நீச்சல் உடையில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போது ஹிஜாப் அணிந்து முழு முஸ்லீம் பெண்ணாகவே மாறி இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில நிகழ்வுகள் தான் அப்படிங்கிற மாதிரியாவும் அதில் இன்னும் ஒரு சில விஷயங்களை உடச்சி பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இதில் நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக மும்தாஜ் பார்த்தீங்கன்னா அவங்க படங்களில் நடித்த சமயங்களில் வந்துட்டு ஒரு கவர்ச்சி நடிகையாக தான் வந்துட்டு தமிழ் சினிமாவில் கலக்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா செகண்ட் சீசனில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா மும்தாஜ் மீதான பார்வை மக்களுக்கு மாறி இருந்தது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கப்புறமா மும்தாஜ் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிக்கிறதையே நிறுத்திட்டாங்க. இந்த நிலையில தான் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் தான் எதுக்காக சினிமாவை விட்டு விலகுனேன் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாங்க. அதில் நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தேன். எனக்கு குரான் பற்றி நல்லாவே தெரியும். அல்லாஹ் எனக்கு சில விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கட்டளையிட்டிருக்கிறாரு. ஆரம்பத்தில் குரானில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தோட அர்த்தம் தெரியாமலேயே இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அது எனக்கு புரிய ஆரம்பித்தப்போ எனக்குள்ள மெல்ல மெல்ல மாற்றம் ஆரம்பிச்சுது. அதன் காரணமாக தான் நான் சினிமாவில் இனி இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுத்தேன். நான் சினிமாவை கைவிடுறதுக்கு அல்லாஹ் தான் காரணம். எல்லாமே என்கிட்ட இருந்தும் நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரியா பல பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனால் நான் அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு என்கிட்ட இருந்து என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரியா எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரியா நான் சொல்லிக்குவேன். அவர் என்கிட்ட மெல்ல மெல்ல சில மாற்றங்களை ஏற்படுத்தினார். ஒரு நாள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது நானே என்ன அறியாமல் என்னுடைய ட்ரெஸ்ஸை சரி பண்ணேன். வெளியே போகும்போது கண்ணியமாக உடை அணிந்தேன். சினிமாவில் நீச்சல் உடை அணிந்த நடித்த ஒருத்தி இப்படிப்பட்ட உடை அணிகிறது நிச்சயம் எல்லாருக்குமே வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த மாதிரியாவும் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா மும்தாஜ் வந்துட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ மும்தாஜோட இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது.
ஸோ எனிவே மும்தாஜினுடைய இந்த திடீர் மாற்றம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.